உதயநிதி ஒன்றும் வந்து அவர் பாக்கெட் மணி வேணும், எனக்கு செலவு காசு இல்லை, கொஞ்சம் காசு கொடுங்கன்னு ஒன்றும் கேட்கல. நாங்கள் என்ன ஏடிஎம்மாக வச்சுட்டு இருக்கோம், உங்கள் கேட்கும் போதெல்லாம் கொடுக்கணும், அதுவும் தப்பான வார்த்தை தான். அதுக்கு தான் அவர் சொன்னார், நாங்கள் ஒன்றும் உங்கள் அப்பா வீட்டு காசு கேட்கலையே, நாங்கள் எங்கள் வரி பணம் தானே கேட்குறோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கவர்மெண்ட்டுக்கு வந்து நாங்கள் இப்போ சவுத் டிஸ்ட்ரிக்ஸில் மழை வந்துச்சுல, கவர்மெண்ட்டுக்கு வந்து நாங்கள் முன்னாடியே நோட்டிஃபை பண்ணிட்டோம், 5 டேஸ்க்கு முன்னாடியே நோட்டிஃபை பண்ணிட்டோம், இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. 5 டேஸ்க்கு முன்னாடி நோட்டிஃபை பண்ண உடனே என்ன பண்ண முடியும்? போய் இப்படி இருக்கிற தூத்துக்குடியை இப்படி தூக்கி நிப்பாட்ட முடியுமா?
குஜராத்துப்பா, என்னப்பா குஜராத்துக்குலாம் இப்போ எத்தனை கோடி சாங்ஷன் பண்ணியிருக்காங்க
ஒரு 5000 கோடி கேட்டிருந்தா நீங்கள் வந்து 10,000 15,000ன்னு கொடுப்பீங்க குஜராத்துக்கு.
எக்ஸ்ட்ரா?
இங்கே நம்ம கேட்குறத என்னமோ கிள்ளி போடுற மாதிரி 5% 2% கொடுக்குறதெல்லாம் இது என்ன? நாகரிகமாக பேசுகிறது ஃபஸ்ட்டு அவங்களும் நாகரிகமாக பேசணும். இப்போ என்னென்னா, உதயநிதி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இந்த டிசாஸ்டருக்காக ஃபண்டு கேட்டாங்க, ஃப்ளட் ரிலீஃப்காக.
அதெல்லாம் தெரியாதவன்.
ஃப்ளட் ரிலீஃப்காக ஃபண்டு கேட்கும்போது நீங்கள் அதுக்கான பதிலை தரணும். ஏங்க எங்கள் டீம் ஆராய போயிருக்கு, ஆராய்ஞ்ச பிறகு நாங்கள் எவ்வளோ ஃபண்டு ஒதுக்கணுமோ கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லணும்.
ஆமாம்,
நீங்கள் வந்து நாங்கள் என்ன ஏடிஎம்மாக வச்சுட்டு இருக்கோம், நீங்கள் கேட்கும் போதெல்லாம் நாங்கள் காசு தரணும் போது அப்போ இந்த மாதிரி தான் அவரும் பேசுவார். உதயநிதி ஒன்றும் வந்து அவர் பாக்கெட் மணி வேணும், எனக்கு செலவு காசு இல்லை, கொஞ்சம் காசு கொடுங்கன்னு ஒன்றும் கேட்கல. உதயநிதி யாரு காசு கேட்குறாரு? மக்களுக்கு. எங்கள் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சென்னையில் இவ்வளோ பெரிய ஃப்ளட் வந்திருக்கு, தூத்துக்குடியில் இவ்வளோ பெரிய ஃப்ளட் வந்திருக்கு, எங்களுக்கு காசு வேணும், இவ்வளோ பட்ஜெட் வேணும்னு கேட்கும் போது அதை ஆராய்ஞ்சிட்டு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிற வார்த்தை வேறு. நாங்கள் என்ன ஏடிஎம்மாக வச்சுட்டு இருக்கோம், உங்கள் கேட்கும் போதெல்லாம் கொடுக்குறோம், அதுவும் தப்பான வார்த்தை தான். அதுக்கு தான் அவர் சொன்னார், நாங்கள் ஒன்றும் உங்கள் அப்பா வீட்டு காசு கேட்கலையே, நாங்கள் எங்கள் வரி பணம் தானே கேட்குறோம். கரெக்ட் தானே? எல்லாருமே வந்து நம்ம ஒன்றும் அவங்க கிட்ட பிச்சை ஒன்றும் கேட்கல, நம்ம வந்து வரி பே பண்ணியிருக்கோம். நம்ம இந்த சென்ஸ் எல்லாருமே தமிழ்நாட்டு மக்களே வரி பே பண்ணியிருக்கோம். எங்கள் மக்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, அதனால காசு கொடுங்கன்ட்டு அவங்களே கேட்குறோம். அதை கொடுக்காம நீங்கள் வீணாக பேசும்போது இந்த மாதிரி அன்வான்ட் பேச்சு வரதானே செய்யும். அதையும் ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும்.
ஏன்னா 9 இயர்ஸ் வந்து டிசாஸ்டர்னு சொல்கிறாங்களே, உண்மையான டிசாஸ்டரு 9 இயர்ஸாக அவங்க தான் டிசாஸ்டர். பிஜேபி கவர்மெண்ட் தான் டிசாஸ்டர், பெரிய டிசாஸ்டர். அதனால தான் இதை வந்து அறிவிக்காமல் இருக்குது, இதெல்லாம் ஒரு டிசாஸ்டரான்னு சொல்லிட்டு அவங்களுக்கே புரிஞ்சிருக்கு போல. அதுக்கப்புறம் உதயநிதி கூட ஒரு பதில் அவர் சொல்லியிருக்காரு பார்த்தியா, அப்பன்னு சொல்கிறது ஒரு நாகரிகமாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, மாண்புமிகு மரியாதைக்குரிய நிதி அமைச்சரின் அப்பாவுடைய காசாக கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. கரெக்டாக தானே கேட்டிருக்காரு. அவ்வளோதான், இப்படி தான் பதில் சொல்லணும். சில டைம்லலாம் வந்து பெரியார் மாதிரியும் கலைஞர் மாதிரியும் வந்து உதயநிதி வந்து பேசுவார். இது வந்து மாறி
இதுவே வந்து ஒரு பிஜேபி ரூலிங் பண்ணுற ஒரு ஸ்டேட்டாக இருந்தால் நீங்கள் தராமல் இருந்திருப்பீங்களா?
தூக்கி ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க.
நீங்கள் அவங்க வந்து ஒரு 5000 கோடி கேட்டாலும் நீங்கள்
குஜராத்துப்பா, என்னப்பா குஜராத்துக்குலாம் இப்போ எத்தனை கோடி சாங்ஷன் பண்ணியிருக்காங்க
ஒரு 5000 கோடி கேட்டிருந்தா நீங்கள் வந்து 10,000 15,000ன்னு கொடுப்பீங்க குஜராத்துக்கு.
எக்ஸ்ட்ரா?
இங்கே நம்ம கேட்குறத என்னமோ கிள்ளி போடுற மாதிரி 5% 2% கொடுக்குறதெல்லாம் இது என்ன? நம்ம ஆக்சுவலாக வந்து எஸ்டிஆர்எஃப் என்டிஆர்எஃப்னு இருக்குது, relief fund, state disaster relief, national disaster relief ஃபண்டுன்னு. இந்த ஃபண்டு வருஷம் வருஷம் வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒதுக்குவாங்க. அந்த ஃபண்டை தானே கேட்குறோம். அதை கொடுக்குறதுல கூட உங்களுக்கு என்ன நோகுதுன்னு எனக்கு தெரியலையே. அப்போ எங்கள் மக்கள் கஷ்டப்பட்டால் உங்களுக்கு சந்தோஷமா? அப்போ எங்கள் மக்களோட வரி பணம்லாம் எங்கே போகுது? எங்கள் மக்கள் வரி பணத்தெல்லாம் எடுத்து நீங்கள் வேறு ஸ்டேட்டுக்கு கொடுத்துட்டே இருப்பீங்க. எங்கள் மக்களுக்கு ஒரு கஷ்டம்னு நாங்கள் கேட்கும் போது கொடுக்க மாட்டீங்க. இது நம்மள மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக நம்ம ஃபண்டு யாருக்காக கேட்குறோம்? மக்களுக்காக கேட்குறோம். யார் காசை கேட்குறோம்? நம்ம காசை கேட்குறோம். அதை கொடுக்க மாட்டுறாங்க. ஸோ இது உதயநிதி கேட்கறதுக்கு பதிலாக நம்ம மக்கள் எல்லாருமே சேர்ந்து கேட்கணும். எங்கள் வரி பணம் தானே கொடுங்கன்ட்டு எல்லாருமே சேர்ந்து கேட்கணும்.
ஆனால் இதை பற்றி எதிர்கட்சிக்காரங்களே எவனும் கேட்க மாட்டான். எவன்லாம் வந்து எங்களை டிஎம்கே கவர்மெண்ட்டை குறை சொல்கிறது சீமானு, இந்த அண்ணாமலை அவங்களாம் இருக்காங்க பற்றி, அவங்களாம் வந்து கேட்க மாட்டாங்க. ஏன் சொல்லு? ஏன்னா அவங்க ஓனர் எப்படி கேள்வி கேட்க முடியும்? அவனும் கேட்கணும்ல. யாருக்கோசம் கேட்குறேன்? உனக்கோசரம் மக்களுக்காக தானே கேட்குறேன். நீயே ஒரு தலைவராக இருக்க ஒரு கட்சிக்கு நீ எதிர்த்து பேசணும்ல, அது பேச மாட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் வந்து பிஜேபி கவர்மெண்ட் புரியலப்பா. ஒரு விஷயத்தில் நல்லது பண்ணாதான் அவனுக்கு ஓட்டு வரும். நீ வந்து கெட்டது பண்ணால் நீ மிரட்டுற மாதிரி தான் இருக்கும். எதுவுமே தர முடியாது, எனக்கு ஓட்டு போட்டியா அப்படி கேட்குற மாதிரி தான் இருக்குது. அப்போ உனக்கு எவன் ஓட்டு போடுவான்? ஆ,
அவங்க இந்தியாவில் ஒரு ஸ்டேட்டாகவே தமிழ்நாடை பார்க்க
அவனுங்க பார்க்கவே தேவையில்லன்ற நான் பார்க்க வேணாம் தயவு செய்து.
இல்லை, பார்ஷாலிட்டி நார்மலாக இருந்துட்டு தான் இருக்குது. பார்ஷாலிட்டி பார்த்து தான் அவங்க வந்து மற்ற ஸ்டேட்ஸ்க்கு வேறு மாதிரி ஃபண்ட்ஸ் கொடுக்குறதோ நம்மளுக்கு வேறு மாதிரி ஃபண்ட்ஸ் கொடுக்குறதோன்ட்டு தப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து நான் அவங்களோட ஃபாலோ தான் இது பண்ணுமே தவிர்த்து வேறு எதுவும் கிடையாது. அவங்க எப்படி தமிழ்நாட்டில் நெக்ஸ்ட்டு ஓட்டு வாங்க முடியும்?
ஆ,
ரொம்ப கஷ்டம் இல்லை, எப்போவுமே வாங்க முடியாது. அதுதான் எப்போவுமே வாங்க முடியாது. இனிமேட்டு நெக்ஸ்ட்டு எங்கேருந்து நெக்ஸ்ட்டுன்றதே இல்லை போலே அவங்களுக்கு ஃபியூச்சரு.
நெக்ஸ்டே கிடையாதுப்பா, ரெஸ்ட்டு தான்.
6000 is a big amount for the கவர்மெண்ட்டுன்னு. ஏன்னா ஒரு ஒரு குடும்பத்துக்கு 6000 கொடுக்கும்போது அது மிகப்பெரிய பட்ஜெட்டில் போய் சேருது. அவங்களுக்கே நல்லா தெரியும் இந்த கவர்மெண்ட் எப்படியோ கஷ்டப்பட்டு நம்மளுக்காக அரேஞ்ச் பண்ணி தராங்கன்ட்டு. ஏன் இந்த எதிர்கட்சிகள்லாம் இருக்காங்களே 15,000 கொடுங்க 20,000 கொடுங்கன்னு கேட்குறாங்களே, நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கொஞ்சம் வலியுறுத்துங்களேன். ஒரு மீட்டிங் போட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டு கேட்குற ஃபண்ட்ஸை கொடு, எங்கள் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் மக்களுக்கு தரணும்னு ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ஏன் யாரும் ஒருத்தரும் கேள்வி கேட்க மாட்டீங்க? நிதி அமைச்சரை பார்த்து கேளுங்க, உள்துறை அமைச்சரை பார்த்து கேளுங்க, பிரதம மந்திரியை பார்த்து கேளுங்க, கேட்க மாட்டாங்க.
அது கேட்க கேட்க சொல்ல அண்ணாமலை கேட்க சொல்ல யாரும் கேட்க சொல்லிட்டு தானே.
அவங்களுக்கு வந்து அரசியல் பண்ணணும். ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஐயோ 6000 ரூபாய் கொடுத்துட்டாங்களே மக்கள்லாம் அவங்க சைடு போயிடுவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு 6000 ரூபாய் கம்மிங்க அவங்களுக்கு, 15,000 ரூபாய் 20,000 ரூபாய் தர சொல்லுங்கன்ட்டு சும்மா பேசுறது. அந்த மாதிரி பாலிடிக்ஸ் பண்ணாதீங்க. இப்போ எவ்வளோ பெரிய பாதிப்பு இது, 45 வருஷம் 50 வருஷத்தில் இல்லாத ரெயின்ஃபால் பெஞ்சிருக்கு. அதை வந்து ஒரு ஒரு உணர்வுபூர்வமாக பார்க்கணுமே தவிர்த்து அதுலேயும் எதிர்கட்சிகள் வந்து அரசியல் செய்து ரொம்ப மன வருத்தமான செயல் தான்.
ஓப்பன் டாக்கு 6000 ரூபாய் இது வரைக்கும் யார் கொடுத்துருக்குறா? யாருமே கொடுத்ததில்லை. இதான் ஃபஸ்ட்டு வரும் 6000 ரூபாய் கொடுத்துருக்காரு.
நிர்மலா சீதாராமன் நேற்று பேட்டியில் வந்து எல்லாருக்கும் பேங்க்கில் போடாமல் ஏன் கையில் கொடுத்தீங்கன்னு.
அதுங்க சின்ன புள்ளத்தனமான கொஸ்டின் இது.
ஏங்க நிறைய வாட்டி நிறைய பேர்லாம் சொல்லியாச்சு இது.
நான் வந்து தெளிவாக ஃபினான்ஸ் மினிஸ்டரே அதுக்கு பதில் சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன், நம்ம ஸ்டேட் ஃபினான்ஸ் மினிஸ்டர். ஏன்னா எல்லாருமே வந்து பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுட்டு இருக்காங்க. அந்த பேங்க்கில் வந்து மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்களான்னு யாருக்குமே தெரியாது. இப்போ நாங்கள் ஒரு ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டர் நடந்திருக்கு. நான் 6000 ரூபாய் மக்களுக்கு ஸ்ட்ரைட்டாக தரணும்னு ஆசைப்பட்றேன். இந்த 6000 ரூபாய் எடுத்து நம்ம அக்கௌண்ட்டில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா 500 ரூபாய் பிடிக்கிறான், 400 ரூபாய் பிடிக்கிறான், 1000 ரூபாய் பிடிக்கிறான். அப்போ அந்த மக்களுக்கு 6000 ரூபாய் போய் ஸ்ட்ரைட்டாக சேருமா?
இது ஒன்றிய அமைச்சருக்கு தெரியும்.
தெரியாமல் தான் பேசுகிறாங்கன்றேனே.
தெரியலையேப்பா அவங்களுக்கு.
ஏங்க அமௌண்ட்டு ஸ்ட்ரைட்டாக போய் சேராத ஒரே காரணத்தால் நாங்கள் வந்து 6000 ரூபாவை மக்களுக்கு நேரடியாக தரோம், ஸ்ட்ரைட்டாக தரோம். ஏன்னா இந்த உரிமை தொகை போட்டாங்க பார்த்தீங்களா, கலைஞர் உரிமை தொகை, அதுவே 1000 ரூபாய் அவங்களுக்கு மினிமம் பேலன்ஸ் இல்லைன்ட்டு கம்மி கம்மியாக போயிடுது. அதனால தான் அவங்க நாங்கள் டிரெக்டாக போடுறோம், டிரெக்டாக அமௌண்ட் எடுத்துகிட்டு போய் மக்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கூட ஒரு ஒன்றிய நிதி அமைச்சருக்கு தெரியலன்னா நாங்கள் என்ன பண்ணுறது?
இப்போ
அவங்க யாருன்னு நான் சொல்லிடுறேன். வெங்காயம் விலை ஏறி போச்சு தெரியுமா? அப்போ வந்து பத்திரிகையாளர்கள் கொஸ்டின் கேட்குறாங்க, எங்கள் வெங்காயம் விலை ஏறிட்டு போதே நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுறீங்க? அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? நான் வெங்காயம் சாப்பிட்றதில்ல, அதனால எனக்கு அதை பற்றி தெரியாதுன்னு.
அதான் தெரியாது
இவங்க தான் நிதியமைச்சர்.
நிதி அமைச்சர். அப்புறம் நான் கேட்குறேன், எந்த ஏழைங்கிட்ட மினிமம் பேலன்ஸு 10,000 இருக்குது? அப்படி அது கம்மியாக இருந்துச்சுன்னா காசை பிடிச்சிருவேன். அதை தான்ப்பா சொல்கிறேன். ஆனால் அது கூட தெரிய மாட்டேங்குதே. ஏன் இப்படி இருக்கிறாங்க? ஏதாச்சும் குறை சொல்லணும்னு குறை சொல்கிறாங்களா? இல்லை தமிழ்நாட்டுக்கு மட்டும் இந்த மாதிரி பண்ணுறாங்களா? எது பண்ணாலும் ஒரு குறை. இப்படி இருந்தால் எப்படி? ஆ, இது எனக்கு வந்து அதுதான் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
அதே மாதிரி அவங்க பேசும்போது நல்லா பேசுனாங்க. ஆக்சுவலாக பேட்டி அவங்க ஒன்றிய நிதியமைச்சர் வந்து அந்த பேட்டி கொடுக்குறதுலாம் பார்த்தீங்கன்னா பகிரங்கமாக கொடுப்பாங்க. அப்படியே மூஞ்சிலாம் கொஞ்சம் ரஃபாக வச்சுக்கிட்டு நான் பாருங்கள் சீரியஸாக பேசுகிறேன் அப்படின்ட்டு சீரியஸாக பேசுவாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கவர்மெண்ட்டுக்கு வந்து நாங்கள் இப்போ சவுத் டிஸ்ட்ரிக்ஸில் மழை வந்துச்சுல, கவர்மெண்ட்டுக்கு வந்து நாங்கள் முன்னாடியே நோட்டிஃபை பண்ணிட்டோம், 5 டேஸ்க்கு முன்னாடியே நோட்டிஃபை பண்ணிட்டோம், இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. 5 டேஸ்க்கு முன்னாடி நோட்டிஃபை பண்ண உடனே என்ன பண்ண முடியும்? போய் இப்படி இருக்கிற தூத்துக்குடியை இப்படி தூக்கி நிப்பாட்ட முடியுமா? இல்லை என்னங்க பேச்சு இது மாதிரிலாம்?
இயற்கை
நாங்கள் கேட்ட ஃபண்டுக்கு பதில் காணோம். நீங்கள் வந்து நாங்கள் 5 நாளுக்கு முன்னாடி நோட்டிஃபை பண்ணிட்டோம்னா ஒரு ஏங்க சென்னையில் 55 சென்டிமீட்டர் ரெயின்ஃபால் பெஞ்சிச்சு, தூத்துக்குடி திருநெல்வேலியில் 95 சென்டிமீட்டர் ரெயின்ஃபால் தாங்குமா? 55க்கே இங்கே பொழந்து போச்சு, 95 சென்டிமீட்டர் ரெயின்ஃபால். ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அந்த சவுத் டிஸ்ட்ரிக்ஸில் இருக்கிற மக்கள் யாருன்னா நம்ம கவர்மெண்ட்டை தப்பாக சொல்ல சொல்லுங்களேன், சொல்ல மாட்டாங்க, யாருமே சொல்லலை.
யாருமே சொல்ல யாருமே சொல்ல
ஏன்னா அவங்களுக்கே நல்லா தெரியுது, ஏன்னா இது ஒரு இயற்கை பேரிடர், இதை ஒரு கவர்மெண்ட் எவ்வளோ தான் ஹேண்டில் பண்ணோம், இருந்தாலும் இவங்க முடிஞ்ச அளவுக்கு ஹேண்டில் பண்ணுறாங்களேன்ட்டு. இப்போ தமிழ்நாட்டு மக்கள் ஃபுல்லாகவே நம்ம கவர்மெண்ட் நல்லது தான் பண்ணியிருக்கு, எவ்வளோ அவங்களால முடியுமோ அவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்கன்றத தெளிவாக சொல்கிறாங்க. இவங்களுக்கு இது பொறுக்க மாட்டுது பிஜேபிக்கெலாம். அதை எப்படி தான் இது பண்ணணுன்ட்டு தான் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்களே தவிர்த்து வேறு எதுவும் கிடையாது.
2015ல் நம்ம ஒன்றிய நிதி அமைச்சர் வந்து அம்பத்தூர் பார்த்தாங்க. அப்போ எப்படி இருந்தது, இப்பயும் அதே மாதிரி தான் இருக்குது. அப்போ எப்படி உள்ள தண்ணி போச்சு, இப்பயும் அதே மாதிரி தான் தண்ணி.
அப்போ நீங்கள் யாரை தெரியுமா அந்த கேள்வி கேட்கணும்? டிஎம்கே கிட்ட இல்லை, ஏடிஎம்கே கிட்ட கேட்கணும். 2015லேருந்து 2021 வரைக்கும் யார் இருந்தா? ஏடிஎம்கே கவர்மெண்ட் தானே இருந்துச்சு. அப்போ நியாயமாக யாரை கேட்கணும்? ஏடிஎம்கே. 21லேருந்து 23 இன்னும் 2 வருஷம் தான் ஆயிருக்கு. இவங்க வந்து இவங்ககிட்ட இந்த கொஸ்டின் கேட்கக்கூடாது. அவங்க இப்போ தான் பட்ஜெட்டில் அலோகேட் பண்ணியிருக்காங்க, அதை சரி பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம நார்மலாக வந்து இந்த ட்ரெண்டாக வரதை பார்க்குறோம், 5000 crores 5000 crores 5000 crores என்ன ஆச்சுன்னு.
4000 crores இப்போ அது கூட தெரியாது.
அதுதான் சம்திங்.
ஆ,
நான் ஒரே ஒரு ரிசர்ச் பண்ணேன் ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்றதை. ஒவ்வொரு இடத்துலையும் எவ்வளோ அமௌண்ட்டை போட்டிருக்காங்க, எவ்வளோ ஒர்க் கம்ப்ளீஷன்றதை சொல்லிட்டாங்க கவர்மெண்ட்டு. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், எங்கள் ஆலந்தூர் ஸ்ரீபெரும்புத்தூரில் மட்டுமே கிட்டத்தட்ட 400 கோடி செலவு பண்ணியிருக்காங்க.
நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, இப்போ கூட போய் எங்கே வேணாலும் மக்கள்கிட்ட கேளுங்க, ஆலந்தூர் ஸ்ரீபெரும்புத்தூர் சைடில் தண்ணி நின்றுச்சா மட்டும் கேளு, ஆலந்தூர் தொகுதிக்குள்ளே தண்ணி நின்றுச்சா மட்டும் கேளு, எங்கேயுமே தண்ணி நிற்கும்.
இப்போ கவர்மெண்ட் சரியாக வேலை பார்க்கல எப்படி சொல்லுவீங்க நீங்கள்?
எங்கன்னா ரொம்ப டவுனான பகுதியில் மேபி தண்ணி நின்று இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல, பட் அதுக்கும் ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. பட் முன்னாடிலாம் ரொம்ப நின்றுச்சுன்ற நான். ஏன் இந்த வாட்டி கம்மியாச்சுன்னா இந்த 400 கோடி இம்ப்ளிமெண்ட் பண்ணனால தான். ஸோ எல்லா 4000 5000 க்ரோஸும் ஒர்க்கில் இருக்குது, கம்ப்ளீஷன் ஆன உடனே நல்லதாகிடும். சென்னை மக்கள் கொஞ்சம் தெளிவான மக்கள், அதனால் இங்கே வந்து எது பேசினாலும் வேலைக்கு ஆகாது.
தெளிவாயிட்டாங்க
அந்த காய்கறி மார்க்கெட்டுக்குள்ளெல்லாம் போய் பேசுவாங்களே தவிர்த்து அவ்வளோதான். சவுத் டிஸ்ட்ரிக்ஸில் வந்து கொஞ்சம் பிஜேபி கொஞ்சம் ஸ்ட்ராங்குன்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க.
நினச்சிட்டு இருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் சைட்லாம்
ஸோ அங்கே போய் கொஞ்சம் பாலிடிக்ஸ் தான் பண்ணலான்ட்டு தான் வந்து பேசியிருக்காங்க. வேறு ஏதோ அங்கே சரி பேசிட்டு போயிட்டு கேட்ட ஃபண்டுக்கு மேலே கொஞ்சம் ஒதுக்குங்களேன், சவுத் டிஸ்ட்ரிக்ட் மக்கள் சந்தோஷப்படுவாங்கல்ல,
இப்போ 2 நாள் கழிச்சு போய் பார்க்க போகிறேன் சார்.
போய் பார்க்கட்டும். சந்தோஷம்.
தண்ணியெல்லாம் எனக்கு போயிட்டு போயிருப்பா.
நான் இன்னுமே சொல்கிறேன், சந்தோஷம், போய் பாருங்கள். பார்த்துட்டு கவர்மெண்ட் எங்கள் கவர்மெண்ட் கேட்குற ஃபண்டை விட ஜாஸ்தியாக கொடுத்து மக்களை சந்தோஷப்படுத்துங்கன்ற, நீங்களும் பேர் எடுத்துக்கோங்கன்ற, நான் தப்பு சொல்லலை. ஆனால் கேட்குற ஃபண்டே கொடுக்காம அந்த மக்களை வந்து இது பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். வேறு எதுவும்.
பேரிடர்லேருந்து வந்தாங்கப்பா. இங்கே வந்து கவர்மெண்ட் எப்படி ஒர்க், அவங்களே ரிப்போர்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க செக் பண்ணிவிட்டு இந்த கவர்மெண்ட் சரியாக செயல்பட்டுருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் இவங்க என்ன சொல்கிறது?
அவங்களும் உங்கள் ஆட்கள் தானே, அவங்களே எங்களை பாராட்டிட்டு தானே போயிருக்காங்க டிஎம்கே.
அவங்களும் உங்கள் ஆட்கள் தானே. இது வரைக்கும் யாரும் பண்ணுறதுல இவங்க தான் கரெக்டாக பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்களே, அப்புறம் என்ன இதை விட என்ன வேணும் சொல்லு? அப்புறம் எப்படி நீங்கள் சொல்லுவீங்க வந்து வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு? இப்போ இது கேவலமான அரசியல் தானே. இந்த அரசியல்லாம் ஏன் சீஃப் மினிஸ்டரு அங்கே போயிட்டு பிரைம் மினிஸ்டரை பார்த்துட்டு இந்த மாதிரி ஆயிருக்கு, எனக்கு இவ்வளோ ஃபண்ட்ஸ் ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அங்கே இந்தியா கூட்டணியை பற்றி பேச போயிருக்காங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? இதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறேன். யாருக்கோசம் போனாங்க? அங்கே போகிறாங்க, அது ப்ளஸ் இந்தியா கூட்டணிக்கு போனாங்க, அவ்வளோ ரெண்டும் ஒரே வேலையாக முடியுதுல்ல. இப்போ இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்ல இந்த மாதிரிலாம் ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து ஏன் வந்து இப்போ இதில் ஒரு அரசியல்? இப்போ காசு வந்து நீங்கள் ஏன் கேட்கலனாலும் கேட்குறீங்க, அங்கே போய் கேட்டாலும் பிரச்சனை பண்ணுறீங்க. அப்புறம் என்னதான் உங்களுக்கு வேணும், என்னதான் தேவை உங்களுக்கு? இது வந்து தங்கிட்டார், அங்கே இருந்துட்டாரா?
அவர் என்ன டெல்லியிலே போய் தங்கிட்டாரோ?
ஒரே நாள் தானேயா?
வரவே இல்லையா? ஒரு நாள் தானே, அதுவும் நம்ம மக்களுக்காக ஃபண்ட்ஸை கேட்க தானே போயிருக்காரு.
ஆ
அதுதான் அதை தான்
பிரைம் மினிஸ்டரை பார்த்தாரா இல்லையா? பிரைம் மினிஸ்டரை பார்த்தாரா இல்லையா? அவ்வளோதான். இதுக்கப்புறம் பேசவே கூடாது யாருமே.
நான் ஒன்று அரசியல் பண்ணணும் பேசணும் அப்படின்றதுக்காக பேசுகிற பேச்சு. அது மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெளிவாக தெரியும், ஒன்றும் தப்பு இல்லை.